Hi students, நம்ம இன்றைக்கி J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த domain of the function f of x equal to sine inverse of x square minus three x plus two whole divide by x square plus two x plus seven is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் வந்து இந்த என்ற சார்பின் சார்பகம் அப்படின்ற மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வருது. அதே இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ். அதில் என்ன கான்செப்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஒரு சில கான்செப்ட்ஸ் படிச்சிருப்போம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் அறிமுகம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் விகிதமுறு அசமன்பாடுகள் அந்த கான்செப்ட். நெக்ஸ்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட். அதுக்கடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள். இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம சம்மு சால்வ் பண்ண போகிறோம். சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு அந்த டொமைன்ஸ் என்னென்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் என்னென்ன அப்படின்றது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸோட டொமைன் என்ன அப்படின்னா இதான் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்ற ஃபங்க்ஷன். இதோட டொமைன் என்னதுன்னா close interval minus one comma plus one, அதே என்ன சார்பகம் அப்படின்றது. இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸு இதோடைய டொமைன் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா close interval minus one comma plus one. Domain அப்படின்றது என்னது? சார்பகம். ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? X square minus three x plus two whole divide by x square plus two x plus seven அப்படின்றது இருக்குது. சரி, ரைட், ஓகே. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா minus one less than or equal to x square minus three x plus two whole divide by x square plus two x plus seven less than or equal to plus one. ஓகேங்களா? சரி, இப்போ டினாமினேட்டில் வந்து ஏயோட மதிப்பு என்ன அப்படின்னா ஒன்று, பியோட மதிப்பு ரெண்டு, சியோட மதிப்பு ஏழு. இருபடி சார்புகளோட தன்மை காட்டி என்ன கிடைக்கும் அப்படின்னா b square minus four A C. அதோட மதிப்பை இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். பி ஸ்கொயர் அப்படின்னா ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? நாலு மைனஸ் ஃபோர் ஏசி, ஃபோருக்கு பதிலாக ஃபோர் போட்டோம், ஏக்கு பதிலாக ஒன்று, சிக்கு பதிலாக ஏழு. ஓகே, அப்போ இது என்ன கிடைக்கும்? Four minus four into one four, four into seven twenty eight. அப்போ இதோட மதிப்பு என்ன கிடைக்கும்? Minus twenty four. அப்போ பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசியோட வெளியே நெகட்டிவ் கிடைக்குது. அப்போ இது என்ன ஆகாது அப்படின்னா ஜீரோ ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட ரூட்டு என்ன வரும் அப்படின்னா அன்ரியல், அதனால் கலப்பெண்களில் இருக்கும். ஸோ அப்போ இதோட மதிப்பு என்ன ஆகாது அப்படின்னா ஜீரோ ஆகாது. ஓகேங்களா? சரி, இப்போ டோட்டலாக x square plus two x plus செவனால் பெருக்கிடுவோம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா minus one into x square plus two x plus seven less than or equal to, இப்போ x square plus two x plus செவனால் பெருக்கும்போது இது ரெண்டும் என்னது கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே என்ன மட்டும் வரும்? X square minus three x plus two less than or equal to x square plus two x plus seven. இது மட்டும்தான் வரும். சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா இதை ரெண்டையும் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதை ரெண்டையும் எடுத்து சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் எடுத்துக்கிறோம். இப்போ மைனஸ் ஒன்னால் பெருக்குங்க. அப்போ என்ன கிடைக்கும்? Minus x square minus two x minus seven less than or equal to x square minus three x plus two அப்படின்றது கிடைக்கும். சரி, இந்த மைனஸ் இருக்குது, இது பூரா ரைட் சைடு கொண்டு வந்துடுங்க. அப்போ என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ இங்கே ஜீரோ ஆயிரும். Less than or equal to x minus x square அங்கிட்டு வரும்போது ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஆயிரும். மைனஸ் டூ எக்ஸ் அங்கிட்டு வரும்போது ப்ளஸ் டூ எக்ஸ் ஆயிரும். மைனஸ் செவன் அங்கிட்டு வரும்போது ப்ளஸ் செவன் ஆயிரும். Plus x square minus three x plus two. Okay, இப்போ லாஸ்ட்டாக நம்மளுக்கு என்ன கிடச்சிருச்சு அப்படின்னா zero less than or equal to, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? Two x square minus x plus nine அப்படின்றது கிடைக்கும். இதை ரீஅரேஞ்ச் பண்ணி எப்படி எழுதிக்கலாம்? Two x square minus x plus nine greater than or equal to zero. எக்ஸோட எந்த வேல்யூக்கு வந்து இந்த ஹோல் வேல்யூ வந்து ஜீரோ விட அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியல் லைன் எடுத்துக்கிறோம். மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இங்கே ஜீரோ இருக்கும். இதில் வந்து பாசிட்டிவ் வேல்யூ நெகட்டிவ் வேல்யூ எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ இது என்ன கிடைக்கும் அப்படின்றது மாதிரி பார்க்க போகிறோம்.
சரி, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு வந்து நெகட்டிவ் வேல்யூ கொடுங்களேன். எந்த ஒரு நெகட்டிவ் வேல்யூ கொடுக்கும்போது என்ன ஆயிரும்? எல்லாமே பாசிட்டிவ் ஆயிரும். ஏன் இதை ஸ்கொயர் பண்ணும்போது பாசிட்டிவ் ஆயிரும். இங்கே எக்ஸுக்கு நெகட்டிவ் வேல்யூ கொடுத்தீங்கன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ அப்போ இந்த மைனஸ் இன்ஃபினிட்டி ஜீரோக்குள்ளே எந்த ஒரு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸுக்கு மேலே ஜீரோ கொடுப்போமே, என்ன கிடைக்கும்? இங்கே ஜீரோ ஆகும், இங்கே ஜீரோ ஆகும். அப்போ என்ன கிடைக்கும்? நைன் கிடைக்கும். அதுவும் என்னது? Greater than or equal to zero தான். சரி, இப்போ zero to infinity, zero to இன்ஃபினிட்டியில் எந்த ஒரு வேல்யூ பாசிட்டிவ் வேல்யூ எடுத்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது இந்த டோட்டல் வேல்யூக்கு வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பாசிட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும். ஓகேவா? சரி, அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா x belongs to R real number. எந்த ஒரு ரியல் நம்பரை எடுத்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது இது என்ன வரும்? Greater than or equal to ஜீரோன்ற கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் என்ன இருந்துச்சு அப்படின்னா x square minus three x plus two less than or equal to x square plus two x plus seven அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இப்போ இந்த வேல்யூ ஃபுல்லாக ரைட் சைடு கொண்டு போயிடும். இப்போ என்ன கிடைக்கும்? இது ஃபுல்லாக என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். Less than or equal to first இதை எழுதிக்கிறோம், x square plus two x plus seven. இந்த ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இங்கிட்டு வரும்போது என்ன ஆயிரும்? Minus x square. Next minus three x அங்கிட்டு வரும்போது ப்ளஸ் த்ரீ எக்ஸ். இந்த ப்ளஸ் டூ அங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? Minus two. Okay, அப்போ என்ன வந்துடும்? இந்த plus x square minus x square cancel ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குது அப்படின்றது பாருங்கள். இங்கே டூ எக்ஸ் இருக்குது, இங்கே த்ரீ எக்ஸ். அப்போ என்ன வந்துடும்? Five X. அப்போ இங்கே ஜீரோ இருக்குது, less than or equal to five x seven minus two என்ன வரும்? Plus five. இதை எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம்? Five x plus five greater than or equal to zero. ஃபைவை காமனாக வெளியே எடுத்துருவோம். அப்போ என்ன வரும்? Five into x plus one greater than or equal to zero. இப்போ ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணும்போது greater than or equal to zero வருதுன்னா இங்கே வந்து ஃபைவ்ன்றது பாசிட்டிவ் வேல்யூ, இது எப்பயுமே பா பாசிட்டிவ் தான். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட வேல்யூ என்ன இருக்கணும்? Greater than or equal to ஜீரோவாக இருக்கணும். அப்போ இந்த ப்ளஸ் ஒன் அந்த சைடு வரும்போது என்ன வந்துடும் அப்படின்னா x x greater than or equal to minus one வந்துடும். இதை எப்படி இன்டர்வலில் எழுதலாம் அப்படின்னா x belongs to closed interval minus one comma infinity open interval. Okay, first பார்ட்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? எக்ஸோட வேல்யூ ரியல் நம்பரில் இருக்கும். செகண்ட் பார்ட்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? X belongs to closed interval minus one comma infinity open interval. இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் எடுக்கணும்.
அப்போ இதில் ரியல் லைன் ட்ரா பண்ணுறோம். இது ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது மைனஸ் இன்ஃபினிட்டி. ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் வந்து close interval minus one comma இன்ஃபினிட்டியை draw பண்ணுறோம். இங்கே மைனஸ் ஒன் அப்படின்ற எடுத்துக்கிறோம், ஏன்னா இது க்ளோஸ் இருக்கா மைனஸ் ஒன் எடுத்துக்கிறோம். டு இன்ஃபினிட்டி வரைக்கும் அப்படியே எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும் இன்ஃபினிட்டி வரைக்கும். சரி, ரெண்டுக்கும் காமனான உள்ள வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா x belongs to close interval minus one comma infinity. ஓகேங்களா? சரி, அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? Close interval minus one comma infinity. அப்போ இங்கே ஆப்ஷன் பார்ப்போம். ஒவ்வொரு ஆப்ஷனாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இல்லை, செகண்ட் பாருங்கள், அதுவும் இல்லை, தேர்டு பாருங்கள், என்ன இருக்குது? Close interval minus one comma infinity open interval. So அப்போ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். டி பாருங்களேன், open interval minus infinity comma two close interval, இது இல்லை. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? Close interval minus one comma infinity open interval அப்படின்றது கிடச்சிருக்கு. சரி, நம்மளுக்கு தேவையான ஆன்சர் இதான், சின்றது தான் தேவையான ஆன்சர். ஓகேவா? ஓகே, thank you students. இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.